இல்லை, எனக்கு வியப்பளித்ததுன்னா இவ்வளவு செய்திகளையும் நினைவு வைத்துக் கொண்டு.
அந்த விபச்சாரத்துக்கு விடுதலை செய்யணும்னு சொன்னார். பெண்களை வந்து விபச்சாரத்தை விடுதலை செய்யணும்னு சொன்னார். அது இல்லை, பெண்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் விபச்சாரத்தை பங்கு இருக்கு. ஆணுக்கு தண்டனை தர வேண்டும் என்று சொல்லணும்.
சரி சரி,
அதுதான் பெண்ணியம். பெண்ணுக்கு விடுதலை செய்யறது இல்லை, விபச்சாரம் பண்ற ஆணும் சேர்ந்து தான் பண்றாப்புல.
ஆமாம்,
அது ஆணுக்கு தண்டனை, பெண்ணுக்கு தான் தண்டனை கிடையாது, ஆண் தண்டனை கிடையாது. அது ஆணுக்கும் தண்டனை தர வேண்டும்.
அதில் ஒரு கருத்து வேறுபாடு கிடையாது.
அதான் விடுதலை செய்யணும் கிடையாது.
நிச்சயமா ஆண்களுக்கு கொடுக்கத்தான் வேணும்.
இல்லையே, பெண்களை விடுதலை செய்யணும்னா இன்னொரு பக்கம் ஆண்களுக்கு தண்டனை கொடுங்கன்னு தான் அர்த்தம். அப்படி எடுத்துங்க,
அதைத்தான்
ரைட்,
அவ்வளோதானே.
மட்டும் கட்டுற அருமையான கட்டுரை.
சரி,
சரி.
ஏன்னா பெண்களுக்கு பாலியல் உணர்ச்சி அதிகம், அதனால விடுதலை சொல்றோம்.
மிக்க விட்டுருக்க, அதை சொல்லாத வேண்டாம், அதை விட்டுருக்க. மறுபடியும் விவாதத்துக்கு போக வேண்டாம், இன்னொரு புதிய விவாதத்தை கிளப்ப வேண்டாம். ஆனால் இந்த முறையில் மிக சிறப்பாக அவங்க ஐயா என்ன கேட்குறாங்க, ஏதோ ஐயா
தொடக்கத்தில் இதிகாசத்துலேருந்து ஆரம்பித்தார். அதை தொடக்கத்தில் முன்னுரை செய்யும் போதே வேறு மாதிரியாக போகும் போதே நான் நினச்சேன். ஆனால் சரியான பாதையில் கொண்டு வந்தார்.
போகல எப்படி? சரி, பாராட்டுகள் ஐயா, பாராட்டு சொல்றீங்க ஐயா, ஒன்றும் இல்லை
ஆனால் பாராட்டுகள். ஆமாம். ஆனால் பாரதி பாஞ்சாலி சபதம் எழுதியிருக்காரு. அவர் சொன்னதுக்கு பாரதி பாஞ்சாலி சபதம் எழுதிட்டாரு. எழுதி வந்து அதில் பெண்ணடிமையை வந்து தூர விரட்டிட்டாரு. ஒன்று ராமாயணத்துலையும் வந்து சூர்பனகை பற்றி சொன்னார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நம்ம போகணும், அதெல்லாம் ஒவ்வொன்றுக்கு இருக்கு, அது எல்லாம் நிறைய சொன்னாரு.
ஆமாம். அதனால் அதில்
இல்ல, பெண்ணிய கொடுமைகளை சொல்றோம், வேற செய்தி எடுத்துக்காதீங்க, அங்கிட்டு இங்கிட்டலாம் போகக்கூடாது.
அது கதை மாந்தரில் கதை பாங்கிறது. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தின்னு உயர்ந்த கருத்து சொன்னது ராமாயணம், அது வேற.
இல்லை நீங்க
ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லியிருக்காங்களே.
அவ்வளவுதான்.
இல்லை நீங்க அங்கே ஒரு இது நடத்த வேண்டாம், ஆய்வு அரங்கம் அங்கே ஒரு ஆய்வு அரங்கம் நடத்த பாருங்க.
ஐயா சொல்றது சரி, பெண்ணுக்கு கொடுமை நடத்துங்க, வேற சிந்தனைக்கு போகாதீங்க.
சரி விட்டுருங்க.
சரி.
மிக்க நன்றி. வேற ஏதாவது வைகிட்டு இருந்தால் சொல்லுங்க, நிறைவு செஞ்சிடலாம்.
ஐயா
என் பெயர் ராதாகிருஷ்ணன், காவல்துறை சார்ந்தவர்.
சொல்லுங்க.
ஐயா சொன்னாரு ஆமா, ஐயா சொன்னாரு பெண்கள் வந்து விபச்சாரத்திலிருந்து விடுதலை அளிக்கணும்னு.
காவல்துறை. ஆ
இப்ப கடந்த 2 ஆண்டுகளாகவே விபச்சாரம் செய்யற பெண்களை தண்டிக்கப்படுறதில்ல, அவங்களை கைது செய்யப்படுறதில்ல.
ஆ
அந்த விபச்சாரத்தை நம்பி வாழ்ந்துக்கிற அவங்களுக்கு அந்த விபச்சாரம் செய்து அதனுடைய பலன் அனுபவிக்கிற அந்த குடும்பத்தாரை அவருக்கு தூண்டி விடுற அந்த புரோக்கர்ஸ், மேனேஜர், இந்த மாதிரி ஆளுங்க மேலதான் இப்ப நடவடிக்கை நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
அதே போல அவர் ஐயா சொன்னாரு ஆண்களை தண்டிக்கணும், ஆண்களை நாங்கள் தண்டிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், சட்டம் அமல்படுத்திட்டு இருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி சொல்றேன். நான் சட்டம் மட்டும் இல்லை, சட்டத்தினுடைய என்போர்ஸ்மெண்ட்டும் சொல்லிட்டாங்க, நடைமுறையில் இருக்கிறது.
அழகு.
சொன்ன காவல்துறை அலுவலருக்கு நன்றி. நன்றி. அது மிக மிக சிறப்பாக கட்டுரை வாசித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்ததோடு இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து 5 மணி கடந்தும் இங்கே உட்கார்ந்திருந்தவங்க அனைவருக்கும் எங்களுடைய வாசிப்பாளருடைய சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.